ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த 9 மாதங்களை கடந்து இந்த 10வது மாதத்தில் அடியெடுத்து வைக்க ஆண்டவர் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் சபைக்கும் உதவி செய்திருக்கிறார். இந்த மாதத்திலும் கர்த்தர் நமக்கு தருகிற வாக்குத்தத்தம் அல்லவென்றால் குறிப்பிட்டு ஒரு வசனத்தை கர்த்தர் அடையாளம் காண்பித்து இந்த மாதம் முழுவதும் இதற்காக ஜெபியுங்கள், இதற்காக காத்திருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிற வசனம் என்னவென்றால், யோவான் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 33வது வசனம். யோவான் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 33வது வசனம். உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று அந்த வசனம் முடிவடைகிறது. கர்த்தர் நல்லவர். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது உபத்திரவங்கள் அடங்கியது என்பதை இந்த வசனத்தின் மூலம் நாம் உறுதியாய் நம்பிக்கொள்ளலாம். உபத்திரவம் உண்டு. அடுத்த வரியை ஆண்டவர் எப்படி சொல்றார் பாருங்க, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். திடன் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஆண்டவர் பல்வேறு சூழ்நிலைகளில் பல்வேறு விதங்களில் தன்னை நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படுத்துகிறார். ஆசீர்வதிக்கிறவராக வெளிப்படுத்துகிறார் தன்னை, மன்னிக்கிறவராக, கிருபை அளிக்கிறவராக, தயவுள்ளவராக, பரிசுத்தராக, பாதுகாக்கிறவராக, வழி நடத்துகிறவராக, முன் செல்லுகிறவராக, இப்படி நிறைய சொல்லலாம். அப்படியெல்லாம் கர்த்தர் நம்மை தம்மை வெளிப்படுத்தி நம்மை வழி நடத்துகிறார். ஆனால் இந்த மாதத்தில் நாம் அதிகம் பயன்படுத்தாத ஒரு வார்த்தை, நம்மை திடப்படுத்துகிறவராக கர்த்தர் தம்மை இந்த மாதத்தில் வெளிப்படுத்துவார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பானவர்களே, ஒருவேளை நீங்கள் பல காரியங்களை நிமித்தம் திடனற்று இருக்கலாம். கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களுக்கான காரியத்தில் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வார். திடப்படுத்துகிற தேவன், திடன் கொள்ளச் செய்கிற தேவன், அப்படி புரிந்து கொள்ளுங்கள். அதிகம் நம்ம அந்த வார்த்தைகளை பயன்படுத்திருக்க மாட்டோம். பாதுகாக்கிறவர், கிருபை அளிக்கிறவர், மன்னிக்கிறவர், சுத்திகரிக்கிறவர், பரிசுத்தர் எல்லாம் சொல்லியிருப்போம். ஆனால் கர்த்தர் இந்த மாதத்தில் தம்மை உங்களை திடப்படுத்துகிறவராக வெளிப்படுத்துகிறார். கர்த்தர் நல்லவர். மூன்று விதங்களில், மூன்று விதமான நபர்களை, மூன்று விதமான நிலைகளில் உள்ளவர்களை கர்த்தர் இந்த மாதத்தில் முக்கியமாய் திடப்படுத்த விரும்புகிறார். முதலாவது காரியம், 2 நாளாகமம் 32:7, 2 நாளாகமம் 32வது அதிகாரம் 7வது வசனத்தில் அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, பயப்படுகிறவர்களை கர்த்தர் திடப்படுத்துகிறார். ஒருவேளை நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம், எதிர்காலத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, உங்கள் புருஷனை குறித்து, மனைவியை குறித்து, இது என்னமாய் ஆகுமோ, உங்கள் சரீர நிலையை குறித்து, வியாதியை குறித்து, இப்படி பல பயங்கள் மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. இந்த மாதத்தில் கர்த்தர் பயந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், திடன்கொள். திடன்கொள்னா நீங்களும் நானும் நம்மால நம்மளை திடப்படுத்த முடியாது. கர்த்தர் தான் அதுக்கும் உதவி செய்யும். உபத்திரவங்கள் மூலம் வருகிற பயம், உபத்திரவங்களினால் வருகிற பயம், பிரச்சனைகளினால் வருகிற பயம். ஆண்டவர் சொல்றார், பிரச்சனைகளுக்கு முன்னாடி நீ பயந்து போய் நிற்கிறியே, கவலைப்படாத, நான் என்னை உன்னை திடப்படுத்துகிறவராக வெளிப்படுத்துகிறேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களை திடப்படுத்துகிறார். பயம் உங்களை விட்டு போயிடும். எப்படிப்பட்ட பயமா இருந்தாலும், எந்த காரியத்தை குறித்த பயமா இருந்தாலும், பயப்படுகிற உங்களை கர்த்தர் திடப்படுத்துவார். இப்படி நான் பிரசங்கிக்கும் போது உங்களுடைய இருதயத்தில் கை வச்சு ஆமேன் என்று ஏற்றுக்கொள்ளுங்க. அதை அறிக்கை பண்ணுங்க. எஸ், நான் ஒரு பயத்தில் இருக்கிறேன். என் பயத்திலிருந்து கர்த்தர் என்னை வெளியே கொண்டு வர என்னை அவர் திடப்படுத்துவார் என்று விசுவாசியுங்கள். இரண்டாவது காரியம், ஏசாயா 35வது அதிகாரம் 4வது வசனத்துல பதறுகிறவர்களை கர்த்தர் திடப்படுத்துகிறார். பதஷ்டம், பதட்டம் அப்படியெல்லாம் சொல்லலாம். இந்த பதட்டம் அப்படிங்கிறது என்ன? செய்வதறியாத நிற்கிற ஒரு நிலை, ஸ்ட்ரக் ஆகி போய் நிற்பீங்க. ஐயோ இப்படி ஆயிடுச்சே, அடுத்து நான் என்ன செய்வேன்? பதட்டம். கர்த்தர் சொல்லுகிறார், அப்படி பதறி போய் இருக்கிறீர்களோ, செய்வதறியாமல் இருக்கிறீர்களோ, அடுத்து நான் எங்கே அடி எடுத்து வைக்கிறது, அடுத்து நான் என்ன பண்றது, எனக்கு எதுவுமே தெரியலையே, அப்படி ஸ்ட்ரக்காய் போய் நிற்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், பதறுகிற உன்னை நான் திடப்படுத்துகிறேன். அந்த பதட்டத்தால உங்களுக்கு ஒரு நஷ்டமும் வரப்போறதில்லை. அதையும் தாண்டி ஓட கர்த்தர் உங்களை திடப்படுத்துவார். அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க கர்த்தர் உங்களை நிச்சயம் திடப்படுத்துவார். பதட்டத்தில் உங்கள் வாழ்க்கை இனி இருக்காது. இந்த மாதத்தில் ஸ்பெஷலாக செய்வதறியாமல் நான் அடுத்து என்ன செய்யணும், அடுத்து நான் என்ன பண்ணணும், எல்லா வாசலும் அடைக்கப்பட்ட நிலைமையிலே நான் இருக்கிறேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? பதறிப்போய் இருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், பதறுகிற உன்னை நான் திடப்படுத்துகிறேன். எவ்வளவு நல்ல தேவன். மூன்றாவதும் கடைசியுமாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 43 முதல் 48 வரை நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே 12 வருடம் பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீயினுடைய நிலைகளை குறித்தும் அவள் எப்படி சுகமானாள் ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொட்டு என்பதை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறது. பெரும்பாடு, பாடு. மூன்றாவது காரியம், பாடுகளின் வழியாய் போய்கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் திடப்படுத்துகிறார். என்ன நடந்தது? அவ வஸ்திரத்தை தொடுறா. அப்போ ஆண்டவர் கேட்கிறார், என்னை தொட்டது யார்? அப்போ சீஷர்கள் சொல்றாங்க, என்ன ஆண்டவரே, இவ்வளவு ஜனக்கூட்டம் இருக்கும்போது எல்லாரும் உங்களை உரசலாம், இடிக்கலாம், தொடலாம் வாய்ப்பு இருக்கிறது, நீங்க இப்படி கேட்குறீங்களே. அப்போ ஆண்டவர் சொல்றார், எல்லாரும் என்னை தொடலாம், ஆனா ஒருவர் தொட்ட போது என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது.
அப்போ அந்த விஷயங்களை கேட்டுக்கொண்டிருந்த அந்த சகோதரி நின்று அவ சொல்றா, நான் தான்ப்பா உங்களை தொட்டேன். அப்போ ஆண்டவர் சொல்ற வார்த்தை, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, திடன் கொள். பெரும் பாடு. ஒருவேளை அந்த வியாதி அது இல்லாமல் இருக்கலாம், நம்ம ஆண்களாக இருக்கலாம், வாலிபர்களாக இருக்கலாம். அந்த வியாதிக்கு எனக்கு என்ன சம்மந்தம் பாஸ்டர்? அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். பெரும் பாடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனக்குண்டான எல்லாவற்றையும் விற்று தன்னுடைய ஒரு வியாதிக்காக தனக்குள்ள இருக்கிற எல்லா சொத்துக்கள், ப்ராப்பர்ட்டிஸ், ஆஸ்திகளை எல்லாம் விற்றும் ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்படாதபடி, முடியாதபடி உலகத்தால் கைவிடப்பட்டு, மனிதர்களால் கைவிடப்பட்டு, மருத்துவர்களால் கைவிடப்பட்டு, எல்லாம் செய்தும் பலன் இல்லையே என்கிற ஒரு நிலையில் இருக்கிற அவளை கர்த்தர் திடப்படுத்தினது போல உங்க வாழ்க்கையை கர்த்தர் திடப்படுத்துவார். ஒருவேளை நீங்க புலம்பிக் கொண்டிருக்கலாம், அடுத்து நான் என்ன செய்யணும், எனக்கு என்ன பண்ணன்னு தெரியல, இனி முயற்சி பண்றதுக்கு என்கிட்ட எந்த ஐடியாவும் இல்லை, பணமும் இல்லை, ஆள் பலமும் இல்லை, நான் என்ன பண்றது அப்படின்னு எல்லாமே இழந்துட்டேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், பாடல்ல பெரும் பாடு. சிலருக்கு பாடுகள் வரும், சிலருக்கு பெரும் பாடுகள் வரும். நீங்க பாடுகளின் வழியாய் நடந்தாலும், பெரும் பாடுகளின் வழியாய் நடந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் இந்த மாதத்தில் உன்னை திடப்படுத்துவேன், நீ ரட்சிக்கப்படுவாய், நீ மீட்படைவாய். இதுவரை காணாத அற்புதத்தை, இதுவரை ருசித்திராத ஒரு மகிமையை, ஆச்சரியத்தை உங்கள் கண்கள் காணும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களை, இந்த வார்த்தைக்கு உங்களை கீழ்ப்படுத்துங்க. ஆண்டவரே, பயப்படுகிற என்னை, பயந்திருக்கிற என்னை, பதட்டத்தோடு இருக்கிற என்னை, ஆமென், பாடுகளின் வழியாய், பெரும் பாடுகளின் வழியாக போகிற என்னை கர்த்தர் நீர் திடப்படுத்தும் என்று என்னோடு சேர்ந்து நீங்கள் ஜெபிக்கிறீர்களா? இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, 9 மாதங்களை கடந்து இந்த புதிய மாதத்துல கர்த்தர் எங்களை கொண்டு வந்ததற்காக நன்றி. ஆண்டவரே, இப்போது நாங்கள் கேட்ட வசனத்தின்படி நீர் திடப்படுத்துகிற தேவன். ஆண்டவரை, திடன் கொள்ள செய்ய உங்களால் மட்டும்தான் முடியும்பா. கர்த்தர் அப்படி காரியங்களை வாய்க்க பண்ண போகிறதற்காக நன்றி. பயந்து கொண்டிருக்கிற, பதட்டத்தில் இருக்கிற, பாடுகளின் வழியாய் போய்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நீர் குறுக்கிட்டு அவர்களை திடன் கொள்ள செய்து வாழ்ந்திருக்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை கேட்டு என்னோடு கூட ஜெபத்தில் விசுவாசத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய அன்பின் கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஒருவேளை ஆண்டவரே என்ன செய்யறதுன்னு தெரியாம பயந்து போய் என்ன நடக்குமோ, இது என்னமாய் முடியுமோ என்கிற கலக்கத்தில், பயத்தில் பதட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருவரோடும் கர்த்தர் நீர் இடைப்பட்டு அவர்களை திடன் கொள்ளச் செய்வீராக. கர்த்தர் நீர் அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி. ஒருவேளை மருத்துவமனையிலே இருந்து கொண்டு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, பயங்கரமான பலவீனத்தின் வழியாக போய்கொண்டிருக்கிறவர்கள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். அவர்களை விசேஷமாய் கர்த்தர் திடன் கொள்ளச் செய்வீராக. அவருடைய வியாதிகளை கர்த்தர் மாற்றி, அவருடைய பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றி, ஆண்டவரை திடன் கொள்ள செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி. உம்முடைய பிரசன்னம் இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொருவரையும் ஆண்டு வழி நடத்துவதாக இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்ந்திருக்க செய்வார். திடன் கொள்ளுங்கள், அவர் நமக்காக உலகத்தை ஜெயித்தார். God bless you.